நெல்லை மாவட்டம் கூடங்குளத்தில் பனிரெண்டாம் வகுப்பு மாணவன் மயங்கி விழுந்து உயிரிழந்திருக்கிறார். பள்ளி முடிந்து வீட்டிற்கு செல்லும் வழியில் இந்த சோக சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ருக்மணி வழங்க கேட்போம். ருக்மணி வணக்கம். இந்த சம்பவத்தினுடைய முதற்கட்ட தகவலை நீங்க பதிவு பண்ணலாம் ருக்மணி.
ஆ, வணக்கம். நெல்லை மாவட்டம் கூடங்குளம் அருகே உள்ள சங்கநேரியை சேர்ந்தவர் துரை, கூலி தொழிலாளி. இவருக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் உள்ளனர். மூத்த மகன் நல்லமுத்து ராதாபுரம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பிளஸ் டூ கணித பிரிவில் படித்து வந்தார். இந்நிலையில் வழக்கம் போல் அவர் அரசு பேருந்தில் பள்ளிக்கு சென்றுவிட்டு வீடு திரும்புவது வழக்கம். அதன்படி இன்று காலை பள்ளிக்கு சென்றுவிட்டு மாலையில் வீட்டுக்கு திரும்பிக் கொண்டிருந்தார். சங்கநேரி பஸ் ஸ்டாப்பில் வந்து நல்லமுத்து பேருந்தை விட்டு இறங்கும் போது உடல்நலக்குறைவு ஏற்பட்டு திடீரென்று மயங்கி விழுந்துள்ளார். உடனே அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் அவரை மீட்டு அருகில் உள்ள கூடங்குளம் தனியார் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர் மாணவன் நல்லமுத்து ஏற்கனவே இறந்து விட்டதாக தெரிவித்தனர். இச்சம்பவம் தொடர்பாக கூடங்குளம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி ருக்மணி.